அனைவருக்கும் வணக்கம். பாண்டிச்சேரியில் நடந்த சிறுமியின் வழக்கை பற்றி சில கேள்விகள். அந்த கேள்வியை கேட்க அதிகாரங்களும் காவல்துறைகளும் தயாராக இருங்கள், மக்களும் கேட்க தயாராக இருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
உயிரோடு உயிர் கோர்த்து வாழவா.
காவல்துறை பொறுத்த வரைக்கும் வன்மையாக நமக்கு கண்டிக்க வேண்டும். காரணம், இந்த சிறுமி காணாமல் போனதும் மறுமுனையில் தேடி இருக்கிறார்கள். ஆனால் காவல்துறைகள் அலட்சியமாக இருந்திருக்கிறார்கள் என்பது இப்போது வெளிவருகிறது. இருந்தாலும் சிறுமியை தொலைக்கும் முன்னாடி இந்த கருணாஸ் விவேகானந்தன் யார், அவர்கள் அங்கிருந்து என்ன வேலை செய்தார்கள் என்பதும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கிறோம். போதைக்கு அடிமையாகி அங்கே சில மாற்றங்கள், அவர்கள் வித்தியாசமான தோரணங்கள் அங்கே காட்டியிருக்கிறார்கள். இதை அங்குள்ள மக்கள் காவல்துறையினரிடம் அணுகி சொல்லியிருக்கிறார்கள். இவர்களை நீங்கள் மாற்றுமாறு, இவர்கள் நடைமுறைகள் சரியில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் காவல்துறைகள் எதையும் அதை கண்டுக்காமலே விட்டுட்டது. அதுதான் இன்றைய சிறுமியை பறி கொடுத்த விதம். காவல்துறைக்கு இன்னைக்கு அது புரிஞ்சிருக்கும். அங்குள்ள மக்கள் வந்து ஒரு கேள்வியை எழுப்பி ஒரு விஷயங்களை சொல்லும்போது காவல்துறைகள் ஏன் அலட்சியப்படுத்துகிறது என்பதுதான் இன்று வரைக்கும் புரியாத புதிராக இருக்கிறது. சரி, அதை விடுவோம். என்று சிறுமி நம் கூட இல்லை. நம்மை தொலைத்த வண்ணமாய் நம் இதயத்தை நெஞ்சுக்கு நேராக நீத்துவிட்டு அவள் மண்ணில் அடக்கம் செய்துவிட்டோம். கண்ணீர் வருகிறது. அதை துடைப்பதற்கு இங்கு யார் இருக்கிறார்? அப்படி இருக்கிறது சிறுமியின் மரணத்தின் ஒவ்வொரு வழிகளும். சிறுமியை பொறுத்த வரைக்கும் அத்தனை நெஞ்சங்களை ஒரு காயத்தை ஏற்படுத்திவிட்டு தான் அந்த சிறுமி இந்த உலகத்தை விட்டு சென்று விட்டது. சிறுமி போன வருத்தம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்று நாட்டு நடப்புகள் எல்லாம் எப்படி இருக்கிறது? இந்த கருணாஸ் விவேகானந்தன் செய்த வேலையை பார்த்துவிட்டு காவல்துறைகள் தாமதம் பண்ணிக்கொண்டே இருக்கிறது. இதற்கான காரணங்கள் எப்படி போகிறது எனக்கு தெரியல. ஆனாலும் இந்த சிறுமியை பொறுத்தவரைக்கும் காவல்துறைகள் ஏன் அலட்சியமாக இருக்கிறதான் புரியவில்லை. ஒரே ஒரே விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன், ஒரே ஒரே கேள்வியை சொல்கிறேன். காவல்துறை அங்கிருந்த காவல்துறையை ஏன் டான்ஸ் செய்யப்பட்டது, அதற்கான காரணம் விளக்கமும் சொல்கிறேன்.
கருணாஸ், விவேகானந்தர் இவர்கள் போதைக்கு அடிமையாகி அந்த கஞ்சாவை, அதாவது போதைப் பொருள், இதை அங்குள்ள காவல்துறைகளும் வாங்கி அதற்காக எல்லா காவல்துறைகள் அப்படி இல்லை. அதில் ஒரு சில பேர்கள் அங்கு நடைமுறைக்கு தகுந்த மாதிரி இல்லாமல் நடைமுறைக்கு அப்பாற்பட்டு நடந்திருக்கிறார்கள். அந்த விஷயத்துக்குத்தான் நாங்கள் வரோம். அவர்கள் நடந்து கொண்ட விதம் இவர்களில் கைவசமாக அந்த போதைப் பொருளை வாங்கி என்று எனக்கு தோன்றுகிறது. அவர்களை டிரான்ஸ்ஃபர் செய்யப்பட்டது. அந்த அவர்கள் ரெண்டு பேரும் வாக்குமூலமாக ஒப்புக்கொண்டார்கள். அதை காவல்துறைகள் விசாரித்த காவல்துறைகள் மக்களிடம் அதை மறைத்து கொண்டது. மறைத்து கொண்டதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. அங்குள்ள காவல்துறை இதை சாப்பிட்டது என்று சொல்லி அவர்கள் மறைக்கவில்லை என்றால் ஒரு ரெண்டு பேர் மூன்று பேர் செய்த தவறுக்காக மற்றுள்ள காவல்துறைகள் கெட்ட பேர் வாங்கிடக்கூடாது என்பதற்காக மக்களிடம் அதை மறைத்து விட்டது. அப்படித்தான் நாம் சொல்வோம். அதனால் அந்த காவல்துறை, அங்கிருந்து வேலை செய்த காவல்துறைகள், போலீஸ் அதிகாரிகள் டிரான்ஸ்ஃபர் செய்யப்பட்டார்கள். இதுதான் அங்கு நடந்த உண்மையாக இருக்கலாம் என்று நான் கருதுகிறேன். நம்ம நாட்டில் என்னதான் மாறப்போகிறது? பதினெட்டு நிமிடங்கள் வரதான் காத்திருக்கிறது. ஒவ்வொரு பெண்ணின் பலாத்காரம், பாலியல் தொல்லைகள் இந்த இந்தியாவில் நடந்து கொண்டிருக்கிறது. இந்தியாவில் தான் இது வேகமாக நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கான காரணம் இந்தியாவின் சட்டத்திட்டங்கள். இந்தியாவில் இது அடியோடு அடித்து மாறணும்னா இந்தியாவின் சட்டத்திட்டங்கள் மாறணும். வெளிநாடை போல சில அங்கீகரிக்கப்பட்ட சில தண்டனைகளை இங்கே உருவாக்க வேண்டும். அப்போதுதான் இந்த மாதிரி வன்கொடுமை சட்டம் என்று நீங்கள் உருவாக்கப்படுகிறீர்கள். வன்கொடுமை சட்டம் எங்கே செயல்படுகிறது? இந்த மாதிரி பாலியல் தொல்லைகள் நம்ம இந்தியாவில் தான் பதினெட்டு நிமிடங்களுக்குள் ஒவ்வொரு பாலியல் தொல்லைகள் நடந்திருக்கிறது இந்தியாவில் மட்டும். டெல்லியில் கூட கடந்த எத்தனை வருடங்களுக்கு முன்பு ஒரு பஸ்ஸில் ஒரு பெண்ணை, அதுவும் நர்சிங், பாலியல் பலாத்காரம் செய்து பஸ்ஸில் தூக்கி வீசப்பட்டாள். அப்பேற்பட்டவங்களை அங்கிருந்த கேஸு அதை நடத்தி கொண்டு அங்கிருந்த அதிகாரிகள் அதை நடைமுறைக்கு செய்ய கொண்டு வந்து கடைசியில் அவர்கள் அத்தனை பேரை தூக்கில் போடவில்லையே. இத்தனையும் நம் தமிழ்நாடு அரசுக்கு கண்கள் தெரியவில்லையே. இங்கு என்ன நடந்திருக்கிறது? எதைத்தான் நீங்கள் மறைக்க பார்க்கிறீர்கள் என்று எங்களுக்கு புரியல ஐயா. இந்த சிறுமியின் வழக்கில் நீங்கள் நல்ல ஒரு தீர்ப்பை கொடுக்க வேண்டும். இவர்களுக்கு கண்டிப்பாக யாரும் மறக்க முடியாத அளவில் ஒரு தண்டனை கொடுக்க வேண்டும். மரணமாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள தயார். ஆனால் சும்மா விடக்கூடாது ஐயா. இந்த சிறுமியின் மரணம் அத்தனை இதயங்களை பாதித்து விட்டது. சிறுமியின் உடல் கூறு ஆய்வும் கூட கேட்கும்போது பேசுறதுக்கு வாய் கூசுகிறது. அத்தனை வலிகள் நிறைந்த சிறுமியின் வாழ்க்கை இன்று மண்ணோடு மண்ணாய் புதைந்து விட்டது. காரணம் இது போன்ற கஞ்சா வெறியர்களும் கஞ்சா மனிதர்களும் தான் காரணமாக இருக்கிறது. இத்தனை கஞ்சாவுக்கு இதை போதைப் பொருளை அடியோடு ஒழித்து வாருங்கள். இந்த மாதிரி போதை கஞ்சாவுகளை ஒழித்து தீருங்கள். இது சரியல்ல, நம் நாட்டுக்கு சரியானதாக படாது. இனி எத்தனை சிறுமிகளையோ எத்தனை பெண்களை நாம் இழக்கப் போகிறோம். நம் நாட்டில் தான் பாலியல் தொல்லை அதிகமாக இருக்கிறது. பெண்களுக்கு விடிவு காலம் குறைவாக இருக்கிறது. இந்த விடிவு காலத்தை உருவாக்க வேண்டும். இந்த சிறுமி சிறுமியின் வாழ்க்கை, சிறுமியின் மரணம் நம் எல்லோருக்கும் ஒரு பாடமாக இருக்கும். அன்றும் நான் சொன்னது போலதான் ஸ்ரீமதியை இழந்தோம், இன்று சிறுமி இழக்கிறோம். ஆனால் அத்தனைக்கும் காரணங்கள் சில நாட்களிலே மூடி மறைக்கப்படுகிறது. இதுதான் மனிதர்களுக்கு எதுவுமே புரியாமல் போகிறது. ஐயா, நீங்கள் நல்ல ஒரு தீர்ப்பை வழங்க வேண்டும். இவர்களுக்கு தகுந்த தண்டனை கொடுக்க வேண்டும். அவர்கள் உங்களை பயமூட்டுவதற்காக பிளேடை வைத்து கீறுகிறார்கள், அது வத்தி இது பண்ணுறார்கள், தற்கொலை பண்ணுவது என்று மிரட்டுகிறார்கள். இதையெல்லாம் நம்பிவிடாமல் இவர்களுக்கு தகுந்த தண்டனை கொடுக்குமாறு நாங்கள் தமிழ்நாடு அரசிடம் வேண்டுகோள் வைக்கிறோம். இந்த மாதிரி கேள்விகள், கொஸ்டின்கள் நிறைய எங்களுக்கு எழுகிறது. இந்த நாட்டு நல்ல நாடாக மாற வேண்டும். அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த வீடியோவை நீங்கள் அனைவரும் ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் கொடுங்க, வாய்ப்பு கொடுங்க. இது போன்ற நிறைய விஷயங்களை நாங்கள் வெளியில் கொண்டு வருவோம். எதிர்பார்த்து கொண்டிருங்க மக்களை, நல்ல ஒரு தீர்ப்பு கிடைக்கும். வணக்கம்.
உயிரோடு உயிர் கோர்த்து வாழவா.